டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். இயேசு ஏன் இந்த பூமியில் வந்து மனிதனாக பிறந்த என்ற காரணத்தை நாம் படித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பதினோராவது காரணத்தை பார்ப்போம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, நான் நியாயப்பிரமாணத்தையாகிலும் தீர்க்க தரிசனத்தையாகிலும் அழிக்க வந்தேன் என்று நினையாதேங்கள், அழிக்க அல்ல நிறைவேற்றவே வந்தேன். இயேசு நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்ற வந்தவர், அழிக்க அல்ல நிறைவேற்ற வந்தவர். பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற கை கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால் அது முடியல. அது கை கொள்ள முயற்சி செய்தார்கள், ஆனால் முடியல. அறுநூற்றி பதிமூன்று நியாயப்பிரமாணங்கள் இருக்குதுன்றாங்க. அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக செய்து முடிக்க ஒரு ஆளும் கூட இல்லை பாருங்கள், ஒருத்தராலே பண்ண முடியல. நியாயப்பிரமாணம் பாருங்கள், ஒன்றுத்தில் ஃபெயில் ஆகிட்டா எல்லாத்துலேயும் ஃபெயில். அஞ்சு சப்ஜெக்டில் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டு ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டாங்க, எல்லாத்துலேயும் ஃபெயில். நியாயப்பிரமாணம் அப்படிப்பட்டு தான் பாருங்கள், ஒன்றில் தவறினவன் எல்லாவற்றிலும் தவறினவன். வேதம் அப்படி தான் பார்க்குது. அதனால் யாருமே அது பர்ஃபெக்டாக அது கை கொள்ளவும் முடியல, நிறைவேற்றவும் முடியல. அது நிறைவேற்றுறதுக்காக கொடுக்கப்படவும் இல்லை. அது எதுக்காக கொடுத்தாருன்னா, தேவன் நான் பாவி என்ற உணரும்படி தான் கொடுத்தார். ஆனால் ஜனங்கள் பாருங்கள், அது முயற்சி செய்தாங்க, அது செய்கிறதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடியல. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, கை கொள்ள தான் முயற்சி பண்ணாங்க. வெளிப்புறமான கட்டளைகளை அவங்க கை கொள்ள முயற்சி செய்தார்கள். கொலை செய்யாதேன்னா ஓகே நான் கொலை செய்யலை, திருடாதேன்னா ஓகே நான் திருடலை, விபச்சாரம் செய்யாதேன்னா ஓகே நான் விபச்சாரம் செய்யலை, வெளிப்புறமாக நான் எதுவுமே செய்யலையே, அதனால் நான் நிறைவேற்றிட்டேன்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் இயேசு வந்து பாருங்கள், அவருடைய நியாயப்பிரமாணத்தின் ஆவியையே நிறைவேற்றினார். ஸ்பிரிட் ஆஃப் the லாவை our fulfil பண்ணார். அவர் வெறும் கை மட்டும் கொள்ளலை, அது பின்பற்ற மட்டும் செய்யலை, அதை நிறைவேற்றி முடித்தார். அது நிறைவேற்றுதல் என்னது, எதற்காக அது கொடுக்கப்பட்டது? ஏன் கொலை செய்யாதேன்னு சொன்னார்? பிறனை நீ நேசிக்கும் போது நீ அவனை கொலை செய்ய மாட்டேன். ஏன் திருடாதேன்னு சொன்னார்? நீ பிறனை நேசிக்கும் போது அவன்கிட்ட இருந்து திருட மாட்டேன். ஏன் பொய் சாட்சி சொல்லாதேன்னு சொன்னார்? நீ அவனை நேசிக்கும் போது அவனை குறித்து நீ பொய் சொல்ல மாட்டேன். ஏன் விபச்சாரம் செய்யாதேன்னு சொன்னார்? நீ மற்றொரு குடும்பத்தை நேசிச்சுன்னா அது பண்ண மாட்டேன்னு சொன்னார். இப்போ அது பின்னாடி இருந்தது என்ன செயல் என்ன செயல்படுது? அன்பு. ஸ்பிரிட் ஆஃப் the லா வந்து பாருங்கள், அன்பு. நியாயப்பிரமாணத்தின் சுருக்கம் என்னது? அன்பு. அதை நிறைவேற்றி முடித்தவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். மற்ற மனிதர்கள்லாம் பாருங்கள், வெளிப்புறமாக ஓ இதை நான் செஞ்சிட்டேன், இதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், நான் திருடலை, நான் கொள்ளையடிக்கலை, நான் விபச்சாரம் செய்யலை, நான் இதெல்லாம் நல்லா தான் பர்ஃபெக்டாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படி வெளிப்புறமாக தான் கை கொள்ளாங்க. ஆனால் அந்த நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலை, அதனுடைய ஆவியை அவங்களால நிறைவேற்ற முடியல, அன்பு செய்ய முடியல, பிறர் அன்பு செய்ய முடியல பாருங்கள். அதுதான் பிரச்சனையாக இருந்தது. இயேசு வந்து அதை நிறைவேற்றி அதை முடித்தார். அன்பினாலே அதை செய்து முடித்தார். நியாயப்பிரமாணத்தின் சுருக்கமே அன்பு. ஒரு பணக்கார வாலிபன் வந்து இயேசுகிட்ட சொல்கிறான், நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்யணும்னு. இயேசு கிறிஸ்து பாருங்கள், அவன் சில பத்து கட்டளை நினைவுபடுத்துகிறார், இதெல்லாம் போய் செய்கின்றார். அவன் பாருங்க, நான் சின்ன வயசுலேருந்தே செஞ்சுன்னு வரான்றாரு, பர்ஃபெக்டாக செஞ்சுன்னு வரேன், நான் கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவன், பைபிளை கரைச்சி குடித்தவன், எல்லா சர்மனையும் கேட்டவன், நான் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வரேன், ஒன்று கூட வச்சு வைக்கல, எல்லாத்தையும் டிக் மார்க் பண்ணிட்டு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுன்னு இருக்கேன்றார்.
அவன் சொன்னது மட்டும் உண்மையாக இருந்ததுன்னா அவன் மரித்தாலுமே நமக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கும் பாருங்கள். அந்த பணக்கார வாலிபனை சிலுவையில் தொங்க விட்டுருந்தாக்கா நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி ரட்சிப்பு உண்டாயிருந்திருக்கும், நம்ம எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு உண்டாயிருந்திருக்கும். ஆனால் அவன் சொன்னது பொய் பாருங்கள். அவன் சொன்னது முற்றிலும் பொய். அவனால் செய்ய முடியாது. அது செய்கிறதுக்காக கொடுக்கப்படவில்லை. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாமல் தான் நம்ம எல்லாமே இருந்தோம். மற்றவனை அன்பு செய்ய முடியாமல் தான் நம்ம இருந்தோம். வெளிப்புறமாக ஒன்று சொல்லி சொல்லிக்கலாம், நான் திருடலைங்க, நான் யாருக்கும் எந்த பொய்யும் செய்யலைங்க, நான் எந்த குற்றமும் செய்யலைங்க, வெளிப்புறமாக ஒன்று சொல்லிக்கலாம், செக்லிஸ்ட் மாதிரி ஒன்று டிக் பண்ணிக்கலாம், இதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்னு. ஆனால் அது ஏன் பண்ண வேணான்னு சொன்னார்? அன்பு கூறுவதுனால தான் பண்ண வேணான்னு சொன்னார். ஆனால் அதை விட்டுட்டோம் பாருங்கள். அதை விட்டதுனால தான் பாருங்கள் நியாயப்பிரமாணத்தை நம்ம யாருமே நிறைவேற்ற முடியாமல் இருந்தது. இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதனாக வந்து பிறந்து அறுநூற்றி பதிமூன்று நியாயப்பிரமாணத்தையும் கை கொள்ளுதலும் மட்டும் இல்லாமல் அதை நிறைவேற்றி முடித்தார். நம்ம எல்லோருக்காகவும் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து அவருடைய அன்பை நம்ம விளங்க பண்ணினார். இப்படி தான் பாருங்கள் நியாயப்பிரமாணத்தை அவர் நிறைவேற்றினார். இதற்காகவே அவர் வந்தார். நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றவே அவர் வந்தார். அப்படிப்பட்ட ஒருத்தர் மரித்தார் தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். பாவமே செய்யாதவர், குற்றமே செய்யாதவர், பாவத்தை அறியாதவர், விலையேற பெற்ற ரத்தம் சிந்தினாதான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். அவர்தான் இயேசு பாருங்க பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கையை வந்தார். தேவனுடைய பார்வையில் ஒரு குற்றமும் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து எல்லா கட்டளைகளும் கை கொண்டு அதை நிறைவேற்றி, வேறு வெளிப்புறமாக மட்டுமல்ல உட்புறமாகவும் அவருடைய இன்டென்ஷன்ஸையும் ஃபாலோ பண்ணி நிறைவேற்றி நம்ம எல்லோருக்கும் பாருங்க அவர் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக மாறினார். இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தவர்.